ஐநா மனித உரிமை பேரவையில் இலங்கை தொடர்பான பிரேரணை வாக்கெடுப்பின்றி நிறைவேற்றம். புதிய இடதுசாரி அரசாங்கம் என்பதால் வாய்ப்புகளை வழங்க முடியாது, ஸ்ரீதரன் எம்பி. மன்னாரில் அமைக்கப்பட்ட 30 வீடுகள் பயனாளிகளிடம் கையளிப்பு. இந்தியாவில் 11 குழந்தைகள் உயிரிழப்பு. தடை செய்யப்பட்ட மருந்தை பரிந்துரைத்த வைத்தியர் கைது. தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய்க்கு ஆதரவாக சுவரொட்டிகள். மகளிர் உலகக்கிண்ண கிரிக்கெட் தொடரில் இந்தியா வெற்றி. இலங்கை தொடர்பான ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையில் இறுதியாக இன்று சமர்ப்பிக்கப்பட்ட பிரேரணை வாக்கெடுப்பின்றி நிறைவேற்றப்பட்டுள்ளது. இலங்கையின் நல்லிணக்கம், பொறுப்பு கூறல் மற்றும் மனித உரிமைகளை மேம்படுத்தல் எனும் தலைப்பில் பிரிட்டன் தலைமையிலான இணை அனுசரணை நாடுகளால் இந்த பிரேரணை சமர்ப்பிக்கப்பட்டுள்ளது. ஏற்கனவே கடந்த மாத ஆரம்பத்தில் இந்த பிரேரணையின் முதலாவது வரைபோ சமர்ப்பிக்கப்பட்டது. பின்னர் அதில் பல திருத்தங்கள் செய்யப்பட்டன. அந்த வகையில் திருத்தப்பட்ட இறுதி வரைபோ இன்று சமர்ப்பிக்கப்பட்டு இன்றைய தினமே வாக்கெடுப்பின்றி நிறைவேற்றப்பட்டமையும் குறிப்பிடத்தக்கது. புதிய இடதுசாரி அரசாங்கம் என்பதன் காரணமாக உலக நாடுகள் வாய்ப்புகளை வழங்கி கால இழுத்தடிப்புகளை மேற்கொள்ள முயற்சிப்பதாக நாடாளுமன்ற உறுப்பினர் எஸ். ஸ்ரீதரன் குற்றம் சுமத்தியுள்ளார். கடந்த அரசாங்கங்களுக்கும் இவ்வாறான வாய்ப்புகளை வழங்கியதன் ஊடாக பாதிக்கப்பட்ட தமிழர்களுக்கு தீர்வு காலம் தாழ்த்தப்பட்டுள்ளதாக அவர் குறிப்பிட்டார். ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் அமர்வின் பின்னர் இடம்பெற்ற கலந்துரையாடல் ஒன்றின் போதே அவர் இந்த விடயத்தை வலியுறுத்தினார்.
தொடர்ச்சியாக அதனுடைய அழுத்தங்கள் இருக்க வரும். இல்லாவிட்டால் அந்த நாடுகளும் மெல்ல மெல்ல கையை விட்டு போகிற சூழல்கள் வரும். இலங்கையிலே ஒரு புதிய அரசியல் சூழல் உருவாகி இருக்கிறது. கிட்டத்தட்ட 50 வருடங்களுக்கு பிறகு ஒரு இடதுசாரித்துவ கொள்கையுடையவர்கள் ஆட்சியிலே அமர்ந்திருப்பது, அவர்களுக்கான சந்தர்ப்பத்தை கொடுக்கலாம் அல்லது வாய்ப்புகளை வழங்கி பார்க்கலாம் என்ற ஒரு கால இழுத்தடிப்புகளை இந்த நாடுகள் மேற்கொள்ள பார்க்கின்றன. ஆனால் அதனால் நீண்ட காலமாக தமிழ் மக்களுக்கு நீதி இல்லாமல் போகிறது. குறிப்பாக ரணில் மைத்திரியினுடைய ஆட்சி காலத்திலும் இதே வார்த்தைகளை இந்த உலக நாடுகள் சொல்லியிருந்தது. அவர்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்கலாம் என்று 2015-20 வரையான காலப்பகுதிகள் இவ்வாறு இழுத்தடிக்கப்பட்டது. ஓராண்டு முடிந்திருக்கிறது. ஜனாதிபதி பதவியேற்று செப்டம்பர் 21 ஓராண்டு முடிந்திருக்கு. இலங்கையில பாராளுமன்றத்தில் மட்டும் கிட்டத்தட்ட 5 தடவைகள் உரையாற்றியிருக்கிறார். அண்மையில ஐக்கிய நாடுகள் பொதுச்சபையிலும் வந்து உரையாற்றியிருக்கிறார். இலங்கையில அவ்வாறான ஒரு இனப்பிரச்சனை இருப்பதாகவோ அல்ல தமிழர்களுக்கான அரசியல் பிரச்சனையை தான் கையாள ஏதாவது ஒரு முனைப்பு முயற்சி எடுப்பதாகவோ தன்னுடைய வார்த்தைகளில் அவர் சொல்ல தயங்குகிறார். சொல்லவே இல்லை, குறிப்பிடவே இல்லை.
மன்னார் மாவட்டத்தில் செமட்ட நிவாரண மானிய வீட்டு திட்டத்தின் கீழ் மன்னார் தேசிய வீடமைப்பு அபிவிருத்தி அதிகார சபையினால் நிர்மாணிக்கப்பட்ட 30 வீடுகள் வைபவ ரீதியாக திறந்து வைக்கப்பட்டன. உலக குடியிருப்பு தினத்தை முன்னிட்டு குறித்த வீடுகள் பயனாளியிடம் கையளிக்கும் நிகழ்வோ வைபவ ரீதியாக இடம்பெற்றது. அதன்படி இன்றைய தினம் 30 வீடுகள் வரை பயனாளிகளிடம் கையளிக்கப்பட்டன. தேசிய வீடமைப்பு அதிகார சபையின் ஊடாக வசதியற்ற குடும்பங்களுக்கு 1 மில்லியன் ரூபாய் நிதியுதவியின் மூலம் வீடுகள் கட்டி வழங்கும் திட்டம் முன்னெடுக்கப்பட்டது. அதற்கு அமைவாக மன்னார் மாவட்டத்தில் மன்னார், நானாட்டான், முசலி, மாந்தை மேற்கு மற்றும் மடு ஆகிய 5 பிரதேச செயலாளர் பிரிவுகளில் இருந்தும் ஒரு பிரதேச செயலாளர் பிரிவில் 6 பயனாளிகள் வீதம் 30 பயனாளிகள் தெரிவு செய்யப்பட்டனர். அதற்கு அமைய மன்னார் மாவட்ட தேசிய வீடமைப்பு அபிவிருத்தி அதிகார சபை ஊடாக 1 மில்லியன் ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்ட நிலையில் பயனாளிகளின் மேலதிக நிதி செலவீட்டில் குறித்த வீடுகள் அமைக்கப்பட்டன. இன்றைய தினம் மன்னார் மாவட்ட தேசிய வீடமைப்பு அபிவிருத்தி அதிகார சபையின் மாவட்ட முகாமையாளர் AM Ibrahim தலைமையில் குறித்த வீடுகள் திறந்து வைக்கப்பட்டன. இந்தியாவின் மத்திய பிரதேசத்தில் 11 குழந்தைகள் உயிரிழந்த சம்பவம் தொடர்பில் இருமல் மருந்தை பரிந்துரைத்த வைத்தியர் பிரவீன் சோனி என்பவர் கைது செய்யப்பட்டுள்ளார். இந்தியாவின் மத்திய பிரதேசத்தின் சிந்த்வாரா மாவட்டத்தில் ராஜஸ்தானின் சிகார் எனும் பகுதியிலும் கடந்த 15 நாட்களாக 1 தொடக்கம் 6 வயதுக்குட்பட்ட 11 குழந்தைகள் சிறுநீரக செயலிழப்பால் உயிரிழந்தன. குழந்தைகள் உயிரிழந்த சம்பவத்தில் மேற்கொள்ளப்பட்ட பிரேத பரிசோதனையில் அவர்கள் கோல்ட்ரிப் மற்றும் நெக்ஸ்ட்ரோ ஆகிய இருமல் மருந்துகளை உட்கொண்டமை தெரிய வந்துள்ளது. இறந்தவர்களின் பெரும்பாலான குழந்தைகள் பராசியாவில் உள்ள குழந்தை நல வைத்தியரான பிரவீன் சோனியின் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்ற நிலையில் குறித்த வைத்தியர் தடை செய்யப்பட்ட குறித்த இருமல் மருந்தினை பரிந்துரைத்துள்ளார். இதேவேளை மேற்குறிப்பிட்ட இரு மாநிலங்களிலும் இந்த மருந்து உட்பட 15க்கும் மேற்பட்ட மருந்துகளை விற்பனை செய்ய முன்னதாகவே தடை விதிக்கப்பட்டிருந்தது. இந்நிலையில் கோல்ட்ரிப் மருந்தை தயாரித்த நிறுவனத்திற்கு எதிராக மத்திய பிரதேச அரசு வழக்கு பதிவு செய்த நிலையில் தற்போது குறித்த மருந்தை பரிந்துரைத்த வைத்தியரும் கைது செய்யப்பட்டுள்ளார். தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் விஜய் கடந்த மாதம் 27ஆம் தேதி கரூர் அருகே வேலுசாமிபுரத்தில் பிரசாரம் செய்தார். அப்போது கூட்ட நெரிசலில் சிக்கி 41 பேர் உயிரிழந்தார்கள். இந்த சூழலில் விழுப்புரம் நகரில் பல்வேறு இடங்களில் தமிழக வெற்றிக் கழகத்தினர் இரண்டு விதமான வாசங்களோடு கூடிய சுவரொட்டிகளை ஒட்டியுள்ளார்கள். அதில் கரூர் சம்பவத்தில் உயிரிழந்த 41 பேருக்கு ஆழ்ந்த இரங்கல் தெரிவித்ததோடு தளபதியை காப்போம், தமிழகத்தை மீட்போம், எவ்வளவு வலிகள் தந்தாலும் நாங்கள் வழிமாற மாட்டோம் என்றும் நாங்கள் உங்களோடு தான் நிற்போம் என்றும் விஜய்க்கு ஆதரவாக சுவரொட்டிகளை ஒட்டியுள்ளார்கள். இந்த சுவரொட்டி நகர் முழுவதும் பல இடங்களிலும் ஒட்டப்பட்டிருப்பது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. மேலும் இது தொடர்பான படங்கள் சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகின்றது. முன்னதாக தவெக தலைவர் விஜயை கைது செய்ய வலியுறுத்தி கரூர் மற்றும் திருச்சியின் பல்வேறு பகுதிகளில் தமிழ்நாட்டு மாணவர் சங்கம் என்ற பெயரில் சுவரொட்டிகள் ஒட்டப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. மகளிர் உலகக்கிண்ண கிரிக்கெட் தொடரின் 6வது போட்டியில் பாகிஸ்தான் மகளிர் அணியை 88 ஓட்டங்கள் வித்தியாசத்தில் வீழ்த்தி இந்திய மகளிர் அணி வெற்றி பெற்றது. மகளிர் உலகக்கிண்ண கிரிக்கெட் தொடரின் 6வது போட்டி நேற்று கொழும்பு ஆர் பிரேமதாச விளையாட்டரங்கில் நடைபெற்றது. இதில் இந்தியா மற்றும் பாகிஸ்தான் அணிகள் பல பரீட்சை நடத்தியிருந்தன.
ஆசிய கிண்ண கிரிக்கெட் தொடரின் பாகிஸ்தான் அணி வீரர்களோடு கைகுலுக்க இந்திய அணி வீரர்கள் மறுப்பு தெரிவித்த நிலையில் மகளிர் உலகக்கிண்ண தொடரிலும் கைகுலுக்கலுக்கான மறுப்பு தெரிவிக்கப்பட்டது. இந்நிலையில் நாணய சுழற்சியில் வெற்றி பெற்ற பாகிஸ்தான் அணி முதலில் பந்து வீச்சினை தெரிவு செய்தது. இதன்படி முதலில் துடுப்பெடுத்தாடிய இந்திய அணி 50 ஓவர்கள் நிறைவில் அனைத்து விக்கெட்டுகளையும் இழந்து 247 ஓட்டங்களை பெற்றது. இதனை அடுத்து 248 என்ற ஓட்டங்கள் எடுத்தால் வெற்றி என்ற இலக்கோடு பாகிஸ்தான் களமிறங்கியது. இருந்தபோதும் 43 ஓவர்கள் நிறைவில் அனைத்து விக்கெட்டுகளையும் இழந்து 154 ஓட்டங்களை மட்டுமே பெற்று தோல்வி அடைந்தமை குறிப்பிடத்தக்கது. இதுபோன்ற மேலும் செய்திகளுக்காக ரூபம் தொலைக்காட்சியோடு இணைந்திருங்கள். ரூபம் தொலைக்காட்சி செய்திகளுக்காக கொழும்பிலிருந்து கிருஷ்ணா.